ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Annai Madiyile சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, iui பண்ணுறதுக்கு முன்னாடி எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான டெஸ்ட் பற்றி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம iui பண்ணினோம் அப்படின்னா iui success ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த டெஸ்ட் வந்து iui எடுக்கிறதுக்கு முன்னாடி எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வர்றேன். ஸோ ஒரு குழந்தை பேருக்காக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் எல்லா வழியிலையுமே ட்ரை பண்ணி குழந்தை பேர் வந்து சரி வரலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து iui பண்ண போவீங்க இல்லையா? ஸோ அப்படி iui பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய டெஸ்ட் வந்து உங்கள் டாக்டர்ஸ் சொல்லியிருப்பாங்க. அதாவது ஹார்மோனல் டெஸ்ட்டு அண்ட் ஹஸ்பண்டுக்கு எடுக்கக்கூடிய ஸ்பெர்முடைய டெஸ்ட்டு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு தைராய்டு டெஸ்ட், இப்படி எல்லாமே வந்து உங்களை எடுக்க சொல்லியிருப்பாங்க. பட் இந்த டெஸ்ட் வந்து எல்லாருக்குமே வந்து டாக்டர் வந்து பரிந்துரைக்க மாட்டாங்க. ஏன்னா iui வந்து பண்ணிட்டு ஒரு ரெண்டு மூணு iui வந்து ச சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா அதுக்கப்புறமா தான் இந்த டெஸ்ட்டை வந்து ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் வந்து அது நீங்கள் iui பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த டெஸ்ட் எடுத்துட்டு iui பண்ணுறது நல்லது. அதாவது அதாவது எதுக்காக சொல்ல வர்றேன்னா, எந்த ப்ராப்ளமுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுனாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் iui வந்து பண்ணும்போது இந்த டெஸ்ட் எடுக்கிறது மூலமாக ஒரு நன்மை கிடைக்கும். அதை பற்றியும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ முதல்ல அது என்ன டெஸ்ட் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அந்த டெஸ்ட் வந்து hsg test. H S G test அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபலோபியன் டியூப்பை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறது தான் அந்த டெஸ்ட்டு. அதாவது டியூப் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெஸ்ட்டில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஃபலோபியன் டியூப்பில் ஏதாவது அடைப்புகள் இருக்குதா, அதில் ஏதாவது பிளாக் இருக்குதா, ஏதாவது பிரச்சனைகள் இருக்குதா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்க முடியும் இந்த டெஸ்ட் மூலமாக. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபலோபியன் டியூப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மெல்லிசான ஒரு டியூப். அந்த டியூப்பை வந்து வேறு எந்த டெஸ்ட் மூலமாகவும் அந்த டியூப்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. இந்த டெஸ்ட் ஒன்று மூலமாக மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஒரு கருத்தரித்தலுக்கு ஃபலோபியன் டியூப் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ஓவரியிலிருந்து முட்டை வந்து, அதாவது ஃபாலிக்கல் வந்து ரிலீஸ் ஆகும்போது அந்த ஃபாலிக்கல் வந்து ட்ராவல் பண்ணி வரக்கூடிய இடம் வந்து ஃபலோபியன் டியூப் தான். அண்ட் வந்து ஸ்பெர்ம்ஸ் வந்து, அதாவது கணவன் அண்ட் மனைவி வந்து ஒன்றாக இருக்கும்போது வரக்கூடிய ஸ்பெர்மும் அந்த எக்கும் வந்து மீட் பண்ணக்கூடிய ஒரு இடம் வந்து ஃபலோபியன் டியூப் தான். ஸோ ரெண்டுமே வந்து மீட் பண்ணக்கூடிய அந்த டியூப்ல ஏதாவது ஒரு பிளாக் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து எக்காலையும் அண்ட் ஸ்பெர்மாலையும் வந்து பார்த்திங்கன்னா மீட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ அப்போ வந்து கருத்தரித்தல் வந்து அங்கே தடைப்படும். ஸோ இந்த டெஸ்ட் மூலமாக அதில் ஏதாவது பிளாக் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த டெஸ்ட் எப்படி எடுப்பாங்க அப்படின்னா, வெஜைனா வழியாக ஒரு டை வந்து உட்செலுத்துவாங்க. அந்த டை உட்செலுத்திட்டு எக்ஸ்ரே எடுத்து பார்ப்பாங்க. ஸோ எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது இப்போ ஃபெலோபியன் டியூபோட அமைப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படி இருக்கும்னா இப்படி ரெண்டு பக்கமும் விரிஞ்சிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ கர்ப்பப்பை மூலமாக வந்து உட்செலுத்தக்கூடிய டை உள்ளே போய் அது வந்து ரெண்டு பக்கமுமே அந்த ஃபெலோபியன் டியூபை ஃபில் பண்ணி அந்த டை வெளியில் வருதா அப்படிங்கிறது எக்ஸ்ரே மூலமாக பார்ப்பாங்க. ஸோ அந்த அந்த ஃபெலோபியன் டியூபை ஃபில் பண்ணாமல் எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த டை ஸ்டாப் ஆகி நின்றுடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து பிளாக் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ பிளாக் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரியான ட்ரீட்மெண்ட்டை அடுத்தடுத்து பார்ப்பாங்க. அப்படி பிளாக் இல்லை அப்படின்னா ஓகே, எதுவும் ப்ராப்ளம் இல்லை ஃபெலோபியன் டியூப்பில் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் iui பண்ணும்போது அந்த iui வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். இன்னொரு விஷயம், iui பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டெஸ்ட் எடுக்கிறது எதுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்று வந்து பிளாக் இருக்குதா இல்லையான்றதை தெரிஞ்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு சின்ன பிசிறோ இல்லை ஏதாவது ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு அடைப்புகள் இருந்தால் கூட அந்த டெஸ்ட் மூலமாக, அதாவது அந்த டை வந்து ஃபெலோபியன் டியூப்பை ஃபில் பண்ணிட்டு வெளியில் வரும்போது அதை அடிச்சுட்டு வந்துடும். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு பைப்பில் தண்ணி வருது, அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு அடைப்பு இருக்குது அப்படின்னும் போது ஃபோர்ஸாக தண்ணி வரும்போது என்ன ஆகும்னா அந்த அந்த அடைப்பை வந்து அதை அடிச்சுட்டு அந்த தண்ணி வெளியில் வரும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் அந்த ஃபெலோபியன் டியூப்பை வந்து டியூப்ல ஏதாவது ஒரு சின்னதாக பிசிறோ இல்லைன்னா சின்ன சைஸில் ஏதாவது ஒரு பிளாக் இருக்குது அப்படின்னா அந்த டை வந்து அதை வந்து கிளியர் பண்ணிட்டு வெளியில் வரும். ஸோ அதன் மூலமாகவே அந்த இடத்துல வந்து அந்த ஃபெலோபியன் டியூப்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதை விட பெரிய பிளாக்காக இருந்தால் மட்டும் அதுக்காக வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இதனால தான் iui பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டெஸ்ட் எடுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ இந்த டெஸ்ட் எடுத்தால் அதே மாதத்துலேயே iui பண்ணும்போது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா அதுக்கு அடுத்தடுத்த மாதங்களில் iui பண்ணும்போது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே இருக்கும். ஸோ iui பண்ண போகிறவங்க கண்டிப்பாக இந்த டெஸ்ட்டையும் எடுத்து பாருங்கள். இந்த டெஸ்ட்டுக்கான கோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட்லேருந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் வரும். ஸோ கோஸ்ட் அதிகமாக இருக்க இருக்கத்தான் செய்யும். பட் வந்து நம்ம எடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ அதோடையே நம்ம வந்து iui பண்ணி சக்ஸஸ் ஆகாமல் போகிறதுக்கு நம்ம வந்து முன்னாடியே இந்த டெஸ்ட் எடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.